வணக்கம் தமிழ் மக்களே இப்பதான் டிவியில ஒரு நியூஸ் பார்த்தோம் நம்ம சின்னம்மா வந்து சொல்லியிருக்காங்க அந்த போஸ்ட தான் வந்து ஓ பி எஸ் ஐவை டெல்லிக்கு அமிச்சு வச்சாங்களாம் அவங்கதான் வந்து ஓ பி எஸ் இப்ப மதுரைக்கு அமிச்சு வச்சாங்களாம் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு டவுட் அம்மாவே நீங்க தான் அமிச்சு வச்சீங்களா சின்னம்மா அமிச்சு வச்சீங்களா அமிச்சு வச்சீங்களா அமிச்சு வச்சீங்களா அமிச்சு வச்சிருப்பாங்க அமிச்சு வச்சிருப்பாங்க ஏன்னா எனக்கு அவங்க பண்றாங்க அதுல எனக்கு இன்னும் டவுட் இல்ல எங்களுக்கு ஒரு டவுட் இன்னொரு டவுட் உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து வெக்கம் மானம் சூடு சொரண இந்த கில்டி கான்சியஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லையா எல்லாமே நான் சொல்லிதான் பண்ணாங்க எல்லாம் நான் சொல்லிதான் செஞ்சாங்க எல்லாரையும் நான் தான் அமுச்சு வச்சேன் அப்படின்றீங்களே இந்த மெரினா பீச்ல அதே மாதிரி எல்லா ஊர்லயும் எல்லா மாவட்டங்களையும் உட்காந்துட்டு இருக்காங்க இளைஞர்கள் பெண்மணிகள் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இந்த ஜல்லிக்கட்டுக்காக அவங்களாம் என்ன லூசா வேலை வெட்டி இல்லாம வந்து உக்காந்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க எல்லாரையுமே ஒருத்தொருத்தரும் வந்து உணர்வு பூர்வமா உயிரா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அவங்க வீடு வாசல விட்டுட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க எதுக்காக இந்த ஜல்லிக்கட்டு நடக்கணுன்றது

நேத்து வரைக்கும் ஆயமா தான் இருந்தீங்க இப்ப திடீர்னு இப்படி வந்து சொல்றீங்களே எங்களால உங்க ஏத்து உங்களெல்லாம் வந்து எங்களால ஏத்துக்கவே முடியாது அம்மா இருந்த இடத்துல கண்டிப்பா உங்களை ஏத்துக்கவே முடியாது ஏதோ சில பேர் வந்து உங்களுக்கு சின்னமா சின்னமான்னு சொல்லிட்டு திரியுறாங்க அது இருக்கலாம் ஆனா கண்டிப்பா ஒரு ஸ்டேபிள் லீடரா உங்களெல்லாம் எங்களால பியூச்சர்ல ஏத்துக்கவே முடியாது சரிங்களா இங்க ஒன்னும் பேன்சி காம்படிஷன் ஒண்ணு நடத்தல அம்மா மாதிரி ட்ரெஸ் போடுறதும் அம்மா மாதிரி நடக்கிறதும் அம்மா மாதிரி பேசுறதும் இதெல்லாம் வந்து பாக்கிறதுக்கு சின்ன குழந்தைகிட்ட வந்து லாலிபாப்பை காட்டி ஏமாத்துற கதையா இருக்குது இதெல்லாம் வந்து இன்னும் நடக்காது இந்த சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொல்றப்பதான் தமிழ்நாட்டில் இருக்க சின்ன குழந்தைய கூட உங்களால ஏமாத்த முடியாது சரிங்களா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க வெல்வோம் தமிழ் மக்களே இது நமது உணர்வு நமது உயிர் நமது தமிழ் சரிங்களா தமிழன் என்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம் தமிழன்டா